Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ஐந்து புள்ளி ரெண்டுல பத்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். புள்ளிகள் ஏ ரெண்டு கமா மூணு மற்றும் பி ரெண்டு கமா மைனஸ் நான்கு என்க. ஏ புள்ளியையும் பி புள்ளியையும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் அச்சின் மீது அமைந்துள்ள புள்ளி பி ஆனது, இப்போ பி புள்ளி எக்ஸ் அச்சின் மீது அமைந்திருக்கு. அப்போ புள்ளி பி இதை எப்படி எழுதிக்க போறேன்னா, ஞாபகம் வச்சுக்கோங்க, கமாக்க முன்னாடி உள்ளது எக்ஸ், கமாக்க அடுத்து இருக்கக்கூடியது ஒய். இங்க பி புள்ளி எக்ஸ் அச்சின் மீது அமையுது. அப்போ எக்ஸோட மதிப்பு எக்ஸ் தான், ஆனா ஒய்யோட மதிப்பு என்ன ஆயிடும்? ஜீரோ ஆயிடும். ஓகேங்களா? இதே இது ஒய் அச்சின் மீது அமைந்துன்னா ஒய்யோட மதிப்பு ஒய்யா இருக்கும், எக்ஸோட மதிப்பு என்ன ஆயிடும்? ஜீரோ ஆயிடும். அடுத்து புள்ளி பி ஆனது ஏபி is equal to மூணு பை ஏழு இன்டு ஏபி என்ற வகையில் அமைந்துள்ளது எனில், இப்போ பி புள்ளி இந்த சமன்பாட்டின்படி அமைந்திருக்கு. இப்போ இதை எடுத்து எழுதிக்கலாம். ஓகே, அதையும் எடுத்து எழுதிக்கிட்டேன். அப்புறவு புள்ளி பியின் அச்சு தொலைவை காண்க. இப்போ புள்ளி பி என்னன்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சு இதுல பிரதியிட்டாலே நம்மளுக்கு ஈஸியா ஆன்சர் கிடைக்கும். ஓகே, சால்வ் பண்ணலாம். தொலைவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை மேலே எடுத்து எழுதிக்கிட்டேன். ஓகேங்களா? இங்க ஃபர்ஸ்ட் ஏபியோட தொலைவு கண்டுபிடிக்கலாம், அடுத்து ஏபியோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? முதல் ஏ இருக்கு. அப்போ ஏ புள்ளி என்னன்னு பாருங்க, ரெண்டு கமா மூணு. அடுத்து பி புள்ளி, பி புள்ளி எப்படி எடுத்துக்கிட்டோம்? X comma zero. இப்போ ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்க முன்னாடி உள்ளது எக்ஸ் ஒன், அடுத்து உள்ளது ஒய் ஒன். ரெண்டாவது புள்ளியில கமாக்க முன்னாடி உள்ளது எக்ஸ் டூ, அடுத்து இருக்கக்கூடியது ஒய் டூ. நம்ம ஏபியோட தொலைவு கண்டுபிடிக்கிறோம், அதனால ஏபின்னு எடுத்து எழுதிக்கலாம். இனி ஃபார்முலாயில பிரதியிடுங்க. Square root of first x two, x டூவோட மதிப்பு எக்ஸ். இனி ஃபார்முலாயில மைனஸ், அப்புறம் எக்ஸ் ஒன், எக்ஸ் ஒன்னோட மதிப்பு ரெண்டு. இனி ஹோல் ஸ்கொயர், அடுத்து கூட்டல், அப்புறம் ஒய் டூ, ஒய் டூவோட மதிப்பு ஜீரோ. இனி ஃபார்முலாயில மைனஸ், அடுத்து ஒய் ஒன், ஒய் ஒன்னோட மதிப்பு மூணு, அப்புறம் ஹோல் ஸ்கொயர். இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப், இப்போ இதை விரிவுபடுத்தலாம். பாருங்க, நடுவில் மைனஸ் அடுக்குல ரெண்டு. அப்போ என்ன ஃபார்முலானா A minus B whole square. இங்கே நடுவில் மைனஸ் அடுக்குல ரெண்டு. இதை எப்படி எழுதிக்கலாம்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஏபி பிளஸ் பி ஸ்கொயர் இப்படி எழுதிக்க போகிறோம். புரியுதுல உங்களுக்கு? இது இப்படி இருக்கு, அதை இப்படி மாற்றிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஏ இருக்கு, அப்போ ஏயோட மதிப்பு என்னது? எக்ஸ். ஏக்கு பதில் எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். அடுத்து இந்த ஸ்கொயர். இனி ஃபார்முலாயில் மைனஸ், ஃபார்முலாயில் ரெண்டு இன்டூ ஏ, ஏயோட மதிப்பு எக்ஸு, அடுத்து பி, பியோட மதிப்பு என்னது? ரெண்டு. அப்புறம் கூட்டல் பி, பியோட மதிப்பு ரெண்டு, அடுத்து இந்த ஸ்கொயர். இப்போ இதை விரிவுபடுத்தியாச்சு. அடுத்து இங்கே ப்ளஸ் இருக்கு. இப்போ இது ஜீரோ தானே, ஜீரோனா இதை மறைச்சிருங்க. பாக்கி என்னது இருக்கு? மைனஸ் மூணு, அடுத்து ஹோல் ஸ்கொயர். இப்போ இதை சுருக்கலாம். Is equal to square root of x two, அடுத்து மைனஸ் இ ரெண்டு நாலு, அப்புறம் இந்த எக்ஸ், இனி கூட்டல் ரெண்டு ஸ்கொயரோட மதிப்பு நாலு, கூட்டல் மைனஸை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஆகிடும், மூணு ஸ்கொயரோட மதிப்பு ஒன்பது.
இனி square root of x square minus நாலு இன்டூ எக்ஸ் அடுத்து ப்ளஸ் நாலையும் ஒன்பதையும் கூட்டுனா பதிமூணு. இதுதான் ஏபியோட தொலைவு. அடுத்து நம்ம ஏபியோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு நான் ஏ புள்ளியையும் பி புள்ளியையும் எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ ஏபி இதோட தொலைவு கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்க முன்னாடி உள்ளது எக்ஸ் ஒன், அடுத்துள்ளது ஒய் ஒன். ரெண்டாவது புள்ளியில கமாக்க முன்னாடி உள்ளது எக்ஸ் டூ, அடுத்து இருக்கக்கூடியது ஒய் டூ. ஃபார்முலாயில பிரதியிடலாம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் முதல்ல எக்ஸ் டூ, எக்ஸ் டூவோட மதிப்பு ரெண்டு, அடுத்து ஃபார்முலாயில மைனஸ், அப்புறம் எக்ஸ் ஒன், எக்ஸ் ஒன்னோட மதிப்பும் ரெண்டு தான். இனி ஹோல் ஸ்கொயர், அடுத்து ஃபார்முலாயில பிளஸ், அடுத்து ஒய் டூ, ஒய் டூவோட மதிப்பு மைனஸ் நான்கு, ஃபார்முலாயில மைனஸ், ஒய் ஒன், ஒய் ஒன்னோட மதிப்பு மூணு, இனி ஹோல் ஸ்கொயர். அடுத்து ஸ்கொயர் ரூட் ஆஃப் ரெண்டுல இருந்து ரெண்டை கழிச்சா ஜீரோ, ஜீரோவை ஸ்கொயர் பண்ணா ஜீரோ தான் கிடைக்கும். அப்ப அந்த ஜீரோவை எழுதிக்காண்டாம். இனி இங்கே மைனஸ் இங்கே மைனஸ், ரெண்டுமே மைனஸ்னா மைனஸ் போட்டுட்டு கூட்டணும். நாலையும் மூணையும் கூட்டினா ஏழு. அடுத்து ஹோல் ஸ்கொயர். இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் மைனஸை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஆயிடும். ஏழு ஸ்கொயரோட மதிப்பு நாற்பத்தி ஒன்பது. அடுத்து ரூட் நாற்பத்தி ஒன்பது எப்படி எழுதலாம்? ஏழுன்னு எழுதிக்கலாம். ஏன்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் நாற்பத்தி ஒன்பதை ஏழு பெருக்கல் ஏழுன்னு எழுதிக்கலாம். பெருக்குனா நாற்பத்தி ஒன்பது தான் கிடைக்கும். ரூட்டுக்குள்ள ரெண்டு வாட்டி ஏழு இருந்துன்னா ஒரு ஏழை வெளியெடுக்கலாம். இதுதான் ஏபியோட தொலைவு. இப்போ நம்ம ஏபியோட தொலைவும் ஏபியோட தொலைவும் கண்டுபிடிச்சிட்டோம். அதை இந்த சமன்பாடுல பிரதியிடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் அந்த சமன்பாடை எடுத்து எழுதிக்கலாம். ஏபி is equal to மூணு பை ஏழு இன்டூ ஏபி. ஓகே, ஏபியோட தொலைவு என்ன கண்டுபிடிச்சோம்? Square root of x two minus நான்கு எக்ஸ் கூட்டல் பதிமூணு. அடுத்து இந்த சமம். இனி மூணு பை ஏழு இடையில பெருக்கல் போட்டுக்கலாம். ஏபியோட தொலைவு ஏழுன்னு கண்டுபிடிச்சோம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இந்த ரூட்டை அந்த சைடு கொண்டு போக போகிறேன். ரூட் அந்த பக்கம் போச்சுன்னா ஸ்கொயராக மாறும். ஓகேங்களா? அப்போ இங்கே பாக்கி என்னது இருக்கும்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நான்கு எக்ஸ் கூட்டல் பதிமூணு. ஓகே, இனிமே இந்த ஏழும் இந்த ஏழும் கேன்சல். பாக்கி இங்கே என்னது இருக்குது? மூணு மட்டும் இருக்கும். ரூட் அந்த பக்கம் போச்சுன்னா ஸ்கொயராக மாறும். அப்போ ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். இனி எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நான்கு எக்ஸ் கூட்டல் பதிமூணு. மூணு ஸ்கொயரோட மதிப்பு என்னது? ஒன்பது. ப்ளஸ் ஒன்பது இங்கே வந்துன்னா மைனஸ் ஒன்பது. இனி அங்கே எதுவுமே இருக்காது, அதனால ஜீரோ. அடுத்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நான்கு எக்ஸ் ஒரு மைனஸ். அப்போ கழிக்கணும். கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். கழிங்க, பதிமூணுல இருந்து ஒன்பதை கழிச்சா நாலு. பெரிய எண் பதிமூணு, அதோட குறியீடு ப்ளஸ். அப்போ ப்ளஸ் நான்கு, அந்த சைடு ஜீரோ. இப்போ இதோட காரணிகளை கண்டுபிடிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஒன்னே நாலையும் பெருக்கலாம். பெருக்குன்னா நாலு கிடைக்கும். ரெண்டுமே ப்ளஸ். அப்போ ப்ளஸ் நான்கு பெருக்கும் போது நமக்கு ப்ளஸ் நான்கு கிடைக்கணும். கூட்டும் போது என்ன கிடைக்கணும்னா நடுவில் உள்ளது மைனஸ் நான்கு ஓகே, பெருக்கும்போது எப்போ நம்மளுக்கு நான்கு கிடைக்கும்? ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா நான்கு கிடைக்கும். ஆனால் இதை கூட்டுனா ப்ளஸ் நான்கு தான் கிடைக்கும். இங்கே மைனஸ் இருக்கு, சரிங்களா? அப்போ கூட்டும் போது எப்பெல்லாம் நம்ம மைனஸ் போடுவோம்? பெரிய எண்ணுக்கு மைனஸ்னா மைனஸ் போடுவோம், இல்லாட்டா ரெண்டுமே மைனஸ்னா மைனஸ் குறியீடு போடுவோம். இங்கே நம்ம ரெண்டுக்குமே மைனஸ் போடலாம், அதுதான் கரெக்டாக இருக்கும். செக் பண்ணலாமா? முதல் பெருக்கலாம். பெருக்கும்போது ரெண்டு மைனஸ்னா ப்ளஸ் ஆகிடும். அடுத்து ஈ ரெண்டு நாலு கரெக்டாக வருது. இனி கூட்டலாம். கூட்டும் போது ரெண்டுமே மைனஸ்னா மைனஸ் போட்டுட்டு கூட்டணும். ஓகே, ரெண்டு மைனஸ், அப்போ மைனஸ் போட்டுருங்க. இனி கூட்டுங்க, ரெண்டே ரெண்டையும் கூட்டினா நாலு. இது கரெக்டாக வருது. அப்போ எடுத்து எழுதிக்கலாம். இங்கே எக்ஸ் இருக்கு, முதல்ல எக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து மைனஸ் ரெண்டு இன்டூ அடுத்தும் ஃபர்ஸ்ட் எக்ஸ் எழுதிக்கணும். அப்புறம் இந்த மைனஸ் ரெண்டு சமத்துக்கு அடுத்து ஜீரோ இருக்கு. இனி தனித்தனியாக ஜீரோக்கு சமப்படுத்தலாம். முதல் எக்ஸ் மைனஸ் ரெண்டு இதை எடுத்து எழுதிக்கிட்டேன், சமம் ஜீரோ. அல்லது இனி இதை எடுத்து எழுதிக்கலாம், எக்ஸ் மைனஸ் ரெண்டு is equal to zero. X தானே கண்டுபிடிக்கணும், அப்போ எக்ஸை வச்சுக்கோங்க. மைனஸ் ரெண்டு அங்கே போச்சுன்னா ப்ளஸ் ரெண்டு, அல்லது எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே மைனஸ் ரெண்டு அங்கே போச்சுன்னா ப்ளஸ் ரெண்டாக மாறும். அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? ரெண்டு கமா ரெண்டு. இங்கே ரெண்டு மதிப்பு கிடைக்குது, ரெண்டு மதிப்புமே சேமாக தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பி புள்ளியை எடுத்து எழுதிக்கலாம். பி புள்ளி என்னன்னா எக்ஸ் கமா ஜீரோன்னு எடுத்து எழுதிக்கிட்டோம். இனி எக்ஸுடைய பிளேஸ்ல மதிப்பை பிரதியிடுங்க, ரெண்டு. சரிங்களா? எக்ஸோட மதிப்பு ரெண்டு. அப்புறம் கமாக்கு அடுத்து இங்கே ஜீரோ இருக்கு, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ பியோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். தேர்ஃபோர் பி அச்சு தொலைவு நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? ரெண்டு கமா ஜீரோ, அதை எடுத்து எழுதிருங்க ஆகும். இவ்வளோ தான் இந்த சம்.